மகாபரணி வழிபாடுனால கன்னி தெய்வங்கள் வழிபாடு, பெண் கன்னி தெய்வமாக ம மனசுல வச்சுக்கணும். நம்ம ஆணாக இருந்தாலும் பெண்ணாகவே அது மாறுற மாதிரி பெண் கன்னி தெய்வ வழிபாடாகவே அது கன்னி வழிபாடாக எடுத்துக்கோங்க. கன்னி பெண், கல்யாணம் ஆகாத பெண், ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கணும், கல்யாணம் ஆகாத பெண்ணா இருக்கணும். அந்த பெண்ணுக்கு வந்து கையில கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா அந்த கல்யாணம் ஆகாத பெண்ணுக்கு கல்யாணம் ஆயிரும். உங்களுக்கு அவ்வளவு மங்கள விஷயங்கள் உங்க வீட்டுல அடுத்த தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிடும். உங்க வீட்டில் விலகி இருந்த திருமண பந்தங்கள் எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இந்த அவிதா நவமி வந்து ரொம்ப விசேஷமானது. உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த பதவி பெறவங்க வந்து பெண்ணை மதிக்கிறவங்க தான். இந்த வீட்டில் வந்து இந்த பெண்ணை மதிக்காத தன்மையினால அப்படியே டவுன் ஆயிருந்தாங்க. அதை வந்து இந்த மாதிரி அவிதா நவமியில நீங்க இந்த பூஜைகள் பண்ணும்போது உயர்ந்த பதவி அந்தஸ்து எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிரும்.
ம்
உங்க கையால் கொடுங்க. அவங்க வாங்கும் உணவு உங்களுடைய கண் பார்வையும் உங்க கையில் உள்ள வைப்ரேஷன் தான் அங்க முக்கியமாக முக்கியம். நீங்க கொடுக்கறவங்க வந்து வாங்கும் போது அவங்க உங்களை பார்க்கறது, நீங்க அவங்கள பார்க்கும் போதும் அது வந்து மிகப்பெரிய சக்தியை உருவாக்கும்.
ம் ம்
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விசேஷங்கள் உண்டு. என்ன செய்யலாம்ங்கிறத பத்தி விரிவான விளக்கங்களா, குறிப்பா மகாலய அமாவாசை வரைக்கும் என்னென்ன செய்யணுங்கிற விரிவான விளக்கங்களை நம்மளுடைய அரங்கத்துல இணைந்து நம்ம Aanmiga Ula நேயர்களுக்காகவே விரிவா பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவை வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம் மேம்.
நம்ம நேற்றைய பதிவுல வந்து அழகா வியாதி பாதம் என்ன செய்யணும், யார் செய்யணுங்கிறதையும் குறிப்பா சொன்னீங்க. பெற்றோர்கள் இருக்கிறவங்களும் பிரிந்து இருக்கிறவங்களும் எப்படி செய்யணும், செய்யறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் பத்தி சொன்னீங்க. இதுக்கு ஈக்குவலா வந்து நம்ம பரணியை சொல்லலாம் இல்லையா? புரட்டாசி மாதம் வரக்கூடிய அந்த மகாபரணிக்கும் அற்புதமான பலன்கள் இருக்கு. இதை எப்படி வழிபாடு செய்யணும், என்ன பலன்கள் இருக்கு?
இந்த மகாபரணிங்கிறதே நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிறப்பினுடைய ரெண்டாவது இடம் அம்மாவுடைய ஜனன உறுப்பு அப்படிங்கிறது.
ம்
அங் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் யமதர்மனுடைய வாழ்விடம்.
யம தர்மன் உருவானது அப்படிங்கிறது.
ம்.
யம தர்மன்னா தர்மராஜா, அவன் வந்து உருவான மகாபரணி அப்படிங்கிறது. அப்போ அந்த மகாபரணியில வந்து நம்மளுக்கு என்னன்னா, அந்த மகாபரணியில ஆசைகளுடன் உருவாக்கிய இந்த உலகத்துல ரொம்ப ஆசைகளுடன் இந்த பூமிக்குள்ள வந்திருப்பாங்க. வந்துட்டு முழுமையாக வாழ முடியாமல் அந்த டீனேஜை தொடும்போது ஆஹ் டீனேஜை தொடும்போது தன்னுடைய கணவனை பற்றி கற்பனை இருக்கும், மனைவியை பற்றிய கற்பனை இருக்கும், நான் இவ்வளவு உடை போடுவேன், இந்த கல்யாணத்துக்கு இந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசைகளுடன் பெண்ணும் ஆணும் இருந்திருப்பாங்க.
நிராசை,
அவங்களுக்கு திடீ திடீர்னு நோய்வாய்ப்பட்டு அம்மா நோய் வரும், திடீர்னு ஆக்சிடென்ட், அந்த அந்த ஆக்சிடென்ட்டுக்கு நம்ம இது பண்ணிட்டோம்.
ஆக்சிடென்ட்ஸ்.
ஆனா திடீர் நோய்கள் பட்டு திடீர்னு இறப்புகள் வந்துரும். அந்த இறப்பு வந்து அவங்களால அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, நம்மளுடைய இறப்பு இவ்வளவு மோசமாக போகுமா அப்படிங்கிறது.
ஆமாம்மா, நீங்க சொல்றது சரிதான். நிறைய குழந்தைகள் இப்போ ச- சமீப காலங்கள வந்து கேன்சர் மாதிரியான நோய்கள்ல வந்து இறக்குறாங்க.
ஆமா, இவங்களெல்லாம் வந்து அதெல்லாம் அதெல்லாம் தா ஏத்துக்கவே முடியாது அவங்களால.
ஆமா.
நான் இவ்வளவு ஆசைப்பட்டேனே, பிறந்து வளர்ந்ததுல இருந்து இவ்வளவு ஆசைகளோட இருந்த இருந்தேனே, அதை ஃபுல்லா நான் இழந்துட்டு போறேனே அப்படிங்கறது அந்த வலிகளோட அந்த குழந்தைங்க.
ம்.
அப்ப அவங்களுக்குள்ள அந்த போ அவங்க சின்ன சின்ன ஆசைகள் தான், ரொம்ப ஒரு ஆசை இருக்காது. ஒரு கம்மல் போடலாம், நெக்லஸ் போடலாம், இந்த ட்ரெஸ் போட்டா இந்த பூ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் கணவர் கூட நான் எப்படி வெளியில சுத்துவேன், அந்த சின்ன சின்ன ஆசைகள் கூட அந்த உடல் அணுவிக்காமல் போய்விடும். அந்த உடல் அணுவிக்காத அந்த உயிர் ஆத்மா வந்து எங்க நிக்கும்னா நம்மளுக்கு மகாபரணியாக நம்மளுக்கு தோஷமாக நிற்கும் அப்படிங்கிறது தான். இந்த மகாபரணி தோஷம் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளவு பெரிய தடை கொடுக்கும்னா, நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயங்கள், ஒரு ஆசைப்பட்ட ஒரு விஷயம் டக்கு நம்ம கிட்ட நெருங்கும், அது நடக்காது. ஒரு சின்ன ஒரு இது கூட நான் எலிஜிபிள் இல்லையா, இந்த இதை தொடறதுக்கு கூட போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட நெருங்குறோமே, அதை கூட தொட முடியல.
ஆ, தகுதி இல்லாம போயிடுச்சு எனக்கு.
ஆனா எவ்வளவு விஷயம் எனக்கு வருது, அந்த சின்ன விஷயத்தை என்னால தொட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகியல் விஷயத்தில் முக்கியமான விஷயங்களை அவங்களால ஆக்டிவேட், சின்ன ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஆசைகள் கூட அவங்களால நிறைய பக்கெட் ஆசை அப்படிம்பீங்க இல்லையா, அதெல்லாமே அவங்களுக்கு.
ஆ, பக்கெட் லிஸ்ட் இருக்கும் எல்லாருக்குமே.
ஆமா, அது அந்த லிஸ்ட்ல வந்து சில பேருக்கு டிக்கே விழாது, சும்மா கணவரோட அந்த பக்கெட் லிஸ்ட் வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி நிக்க ஆசைகளை நிறைவேற்ற முடியாமல் உலகத்துல வாழ்ந்தோம் பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். அதை ஆளும் தன்மையுடன் வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு முடியாது.
அனுபவிக்க முடியாது.
இதுதான் ம மகாபரணியுடைய சாபமாக மாறுகிறது.
ஓகே.
இதுக்குதான் நம்ம வந்து என்ன பண்ண மகாபரணி வழிபாடுகளை எடுக்கிறது அப்படிங்கிறது.
ம்.
இந்த மகாபரணி வழிபாடை எப்படி எடுக்கணும்னா, நம்ம எப்போதும் மாதிரியே தென்மேற்கு மூலையில வந்து அது மகாபரணி வழிபாடுனால கன்னி தெய்வங்கள் வழிபாடு, பெண் கன்னி தெய்வமாக ம மனசுல வச்சுக்கணும்.
ம்.
நம்ம ஆணாக இருந்தாலும் பெண்ணாகவே அது மாறுற மாதிரி பெண் கன்னி தெய்வ வழிபாடாகவே அது கன்னி வழிபாடாக எடுத்துக்கோங்க.
ம்.
அந்த வழிபாடை வந்து தென்மேற்கு பகுதியில உங்க ஹால்லையோ இல்லாட்டா உங்க பெட்ரூம்ல அந்த தென்மேற்கு பகுதியை நோக்கி நீங்க வச்சுட்டு அங்க இல்லாட்டா கிச்சன்ல வைக்கலாம். அந்த தென்மேற்கு பகுதியில வச்சு அதுல வந்து ஒரு மாப்பலகை மரப்பலகையை போட்டு அந்த பலகை மேல் நீங்க வந்து தண்ணியெல்லாம் ஊத்தி வச்சுக்கோங்க.
ம்.
முக்கியமாக அந்த குழந்தைக்கு வேண்டிய அந்த சின்ன சின்ன ஆசைகளான கம்மல், ஜிமிக்கி, என்ன கொலுசு எல்லாமே வாங்கி வைங்க. ஆனா முக்கியமான ஒரு இதுன்னா கொலுசு தான் மிக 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 முக்கியமானது. அந்த கொலுசை வந்து அந்த கொலுசை வந்து அந்த செம்பில் தண்ணி வச்சிருக்கீங்களா, அதுக்கு கெட்டி வச்சுட்டு அந்த செம்பில் தண்ணியுடன் சேர்த்து அதோட கெட்டி வச்சுட்டு அதே மேல ஒரு துணி, ஒரு ஏதாச்சும் ஒரு துணி, அதுக்கு ஆசைப்பட்ட துணிகளை அது மேலே கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக படையல் போடுங்க. அது ஸ்வீட்டு, என்னென்ன சின்ன சின்ன பலகாரங்கள் எல்லாமே, அதாவது இந்த பலகாரத்தில் வந்து அதிராசமும் பணியாரமும் ரொம்ப முக்கியமானது. அந்த பலகாரத்தை முக்கியமாக வச்சுட்டு மீதி எல்லா பலகாரங்களும் என்னென்ன வருதோ அது காரங்கள் பழங்கள் எல்லாம் வச்சு உணவுகள் தயாரித்து வச்சு கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு அந்த பொறி எல்லாம் வச்சு மறுநாள் நான் சொன்ன மாதிரியே பசுமாட்டுக்கு கொடுக்கறதும் காகத்துக்கு கொடுக்கறதும் மறுநாள் மீனுக்கு போடுவதும், இது மூணும் எப்போவுமே ஃபார்மேட் பண்ணிக்கோங்க. இது அந்த வழிபாடை பண்ணி இந்த வழிபாடு பண்ணி அந்த கலசத்தை வச்சு வழிபாடு பண்ணிட்டு அதை வந்து பொரியெல்லாம் போட்ட பிறகு அந்த கொலுசு இருக்கு இல்லையா, அந்த கொலுசு அவளுக்கு வாங்கின ட்ரெஸ்ஸு இதெல்லாம் ஒரு தட்டில் வாங்கி வச்சு அந்த தட்டை வந்து ஒரு அதாவது ஒரு கன்னி பெண், கல்யாணம் ஆகாத பெண், ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கணும், கல்யாணம் ஆகாத பெண்ணா இருக்கணும், அந்த பெண்ணுக்கு வந்து கையில கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா அந்த கல்யாணம் ஆகாத பெண்ணுக்கு கல்யாணம் ஆயிரும். உங்களுக்கு அவ்வளவு மங்கள விஷயங்கள் உங்க வீட்டுல அடுத்த தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ம்
இது வந்து நிறைய சக்சஸ் கொடுத்துருக்குது. நான் போன வருஷம் செஞ்சவங்களுக்கு இந்த வருஷம் நடந்திருக்கு. இதை பண்ணும்போது அவ்வளவு வித்தியாசம் ஏற்படும். அதனால இதெல்லாம் பண்ணு பண்ணீங்கன்னா இந்த மகாபரணி வந்து உங்களுக்கு சாபமாக இருக்காது, வரமாக மாறிவிடும்.
ம் அழகா சொன்னீங்கம்மா. இப்போ தென்மேற்கு மூலையில தான் வச்சு செய்யணும் நீங்க. இதுக்கு முன்னாடியும் ஒரு வழிபாடு தென்மேற்கு மூலையில தான் வச்சு செய்யணும் ஒரு திதிக்குன்னு சொன்னீங்க. ஆஹ் தென்மேற்கு மூலை எங்க வீட்டுல இல்ல, அந்த இடத்துல ஒரு பெட்ரூம் இருக்கு. ஹால்ல இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலையில நான் வந்து பூஜை ரூம் வச்சிருக்கேன்.
மூலையில
பூஜை அறை வந்து ஒரு அலமாரிக்கு மேல பூஜை அறை இருக்கு, கீழே ஒரு அலமாரி காலியா இருக்கு அப்படின்னா அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த அலமாரியிலையோ இல்ல கீழேயே அந்த பூஜை அறைக்கு கீழேயோ நம்ம தென்மேற்கு மூலைய வந்து சூஸ் பண்ணி அங்க வச்சு செய்யலாமா? ஏன்னா சுவாமி படம் இருக்கு, அந்த இடத்துல நம்ம வச்சு செய்யலாமா செய்யக்கூடாதா?
கண்டிப்பா செய்யலாம். அந்த சாமி படத்தை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க இதை வந்து விளக்கேத்தி இதை நிறைவேற்றுற வரைக்கும் அங்க க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க.
மூடிடணும். ஓகே. இப்போ படங்கள் அப்படின்னு சொல்லும் போது சில பேர் வீட்டுல மாட்டியே வச்சிருப்பாங்க, நல்லா அழகா வந்து இதெல்லாம் போட்டு. ஆனா சில பேர் எடுத்து வச்சு கீழே கும்பிடுவாங்க. அப்படி கீழே எடுத்து வச்சு கும்பிடலாமா?
எடுத்து வச்சுதான் கும்பிடணும் தான் கும்பிடணும்.
எடுத்து வச்சுதான் கும்பிடணும்.
அது வந்து ஸ்பெஷலாவே நம்ம எடுத்து வச்சு எந்த ஒரு இப்போ விநாயகர் சதுர்த்தினா விநாயகரை வந்து எடுத்து வச்சு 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 கும்பிடணும்.
ஓகே, எடுத்து கீழே வச்சு அவருக்குன்னு ஸ்பெஷலா நம்ம கும்பிடணும்.
அதே போல இறந்தவங்க இப்ப நம்மளுக்கு சில பேருக்கு படமே தெரியாது, சில பேருக்கு நம்மளுக்கு முன்னோர்கள்ல நம்ம இப்படி ஒரு குழந்தை இறந்துருக்குன்னா கூட தெரியாது.
ம் தெரியாது. கரெக்ட்.
அப்பங்கும் போது அந்த படத்துக்கு நம்ம எங்க போடுறது, அதுக்காக தான் கலச செம்பு செம்பில் தண்ணியை வைத்து அங்க வந்து கொலுசு, ஆமா பூக்கள் போடுறது, பூ மட்டும் போடுறது தான் முக்கியம்.
கலச செம்பு அந்த தண்ணியில ஏதாவது போட வேண்டி இருக்குமாமா? பூக்கள் போட்டலாம்,
அதுல அந்த கொலுசுங்கிறது அந்த பெண் தத்துவத்துக்குரியதாக மாறிவிடும். அந்த கொலுசை நம்ம தானம் கொடுத்துடணும்.
கொடுத்துடணும்.
ஆஹ்
எல்லாத்தையும் எடுத்து வச்சு தானம் கொடுத்துருவோமா? அந்த கலச சொம்புல இருக்கிற தண்ணியை என்ன பண்றது?
தண்ணியை வந்து வீட்டை ஃபுல்லா சுத்தி தெளிச்சுட்டு செடிகளுக்கு ஊத்துறது தான் முக்கியம்.
செடியில ஊத்திடலாம்.
முக்காவாசி சுத்தி தெளிச்சுட்டு மேல மாடி மொட்டை மாடியில போய் அந்த பிடி சுவத்துல வந்து சுத்தி ஊத்தணும் அந்த தண்ணியை. அது வந்து கால் படாதது, காலில் விடாதது, அதனால அதை சுத்தி அப்படியே ஊத்தி எடுத்துருவாங்க.
ஊத்தி எடுத்துட்டாக்க அது வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும்.
அவங்க நல்லா இருக்கும். ஆமா,
இன்னொரு வழிபாடு முறையும் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையாமா நவமிக்கு, அது என்னது?
ஆமா ஆமா ஆமா. அடுத்தால அவிதா நவமி. அவிதா நவமி வந்து ரொம்ப நவமி, அதாவது நம்மளுடைய அடுத்த நவமிகளில் அவிதா நவமி. இது வந்து நம்மளுக்கு வந்து செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வருது.
ம்
ஓகேங்களா? இந்த செப்டம்பர் இருபத்தஞ்சுல அவிதா நவமி. இந்த இந்த நவமி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது என்னன்னா, கணவனுக்காகவே வாழ்ந்திருப்பாள். கணவனை மட்டும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பா. கணவனுக்கு பணிவிடையே செஞ்சுக்கிட்டு இருப்பா. அதே மாதிரி ம புருஷன் வந்து க மனைவியை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருப்பான். என் மனைவிக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த கனவுகளோடயே வாழ்ந்திருப்பான். ஆனா இந்த ரெண்டுமே கணவனுக்காக வாழ்ந்தவளும் சரி மனைவிக்காக வாழ்ந்த திடீர்னு இறப்பு சந்திச்சிருவாங்க.
ஒரு
சந்திக்கும் போது அந்த ஆத்மா வந்து அந்த கணவன் மேல் உள்ள பற்று வந்து நீங்காமலே இருந்திருக்கும். இது வந்து சுமங்கலி தன்மை, ரொம்ப பவித்திரமான தன்மை. இதை யாரை எடுத்துக்கலாம்னா ராமன் சீத்தையை எடுத்துக்கலாம். ராமன் சீத்தையுடைய அவிதா நவமி வந்து ராமன் வந்து சீதைக்காகவும் சீத்தை ராமனுக்காகவும் வாழ்ந்த அவ்வளவு பவித்திரமான ஒரு அன்புக்குரிய இடமாக அந்த அவிதா நவமி இருப்பதனால் இங்க வந்து இல்லற சுகமும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் திருமண வாழ்க்கை நல்லா இருப்பதற்கும் இந்த வழிபாடு முறைகள் சிறப்பாக இருக்கும். இந்த திதி வழிபாடை எடுத்துக்கணும். உங்க குடும்பத்தில் யாராவது ஒரு பெண் அவிதா நவமியில் உள்ளவளாக இருந்திருப்பாள். ஒரு அதாவது கணவனை மட்டும் சிந்திச்சுட்டு என் வீட்டுக்காரர் அதை செய்வார் இதை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிப்பாங்களே, அவங்களுடைய இது வந்து இறப்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப வலியா இருக்கும்.
போதும். ஆமா,
அவங்கள வழிபடாமல் விட்டுருந்தா நீங்க வந்து கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் அடிக்கடி பிரிவினைகள், சண்டை, வீட்டுல அடிக்கடி டைவர்ஸ் வர்றது, இதெல்லாமே இருக்கும். ஏன்னா அந்த ஒரு உயர்தரமான ஒரு பெண்ணை எடுக்கவே இல்லை அந்த வீட்டில்.
இப்போ வீட்டுல சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு அடிக்கடி கோச்சிட்டு போற பொண்ணுங்க, இல்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைக்கு நீ வேண்டவே வேணான்னு பிரிஞ்சு தனியா போய் ரூம் எடுத்து தங்குற ஆண்கள், இப்படி எல்லாம் நம்ம நிறைய பார்க்க முடியுது.
ஏன் அதேதான் ஆமா, ஒரே குடும்பத்துல நாலு பேர் அப்படி டைவர்ஸ் ஆகி உட்கார்ந்துருப்பாங்க ஒரு வீட்டில்.
இல்லம்மா, வீட்டுல வீட்டுக்குள்ளேயே தனித்தனியா இருக்கிறவங்களையும் நம்ம பாக்குறோம்.
ஆமா, பாத்துக்கிறோம்.
ஆஹ்
இவங்களுக்கெல்லாம் இந்த அவிதா நவமி வந்து ரொம்ப சூட்டபிளான ஒரு விஷயம், அது செய்யலாம்.
சேரணும்னு நினைக்கிறவங்க இதை செய்யலாம். ம்
இந்த அவிதா நவமி வந்து ரொம்ப முக்கியமான ரொம்ப விசேஷமானது. இது சுமங்கலி பூஜைக்குரிய மாதிரி, அதாவது ஒரு மங்களகரமான புடவை ஜாக்கெட் எல்லாம் வச்சு மங்கள பொருட்கள் எல்லாம் குங்கும மஞ்சள் வச்சு பூவெல்லாம் வைத்து அப்புறமா மாங்கலி எல்லாம், அதாவது மஞ்சள் சரடை சரையிற அதெல்லாம் வச்சு அவங்களுக்கு மங்கள மங்களகாரியாக அவளை வந்து உருவாக்கி அவளுக்கு வந்து அவ்வளவு அதே தண்ணியில தான் அதே தான், ஆனா அவளுக்கு வந்து மூக்குத்தியாக நம்ம எடுத்திருப்போம்.
ம் மஞ்சள் கயிறு. ம் ம் கொலுசா எடுத்திருப்போம்.
இவங்களுக்கு வந்து ஆஹ் கொலுசாக எடுத்திருப்போம். அவங்களுக்கு வந்து மூக்குத்தி, ஏன்னா திருமணமான பெண் வந்து மூக்குத்தி அணிவது ரொம்ப விசேஷமானது. அதனால அதை மூக்குத்தியாக பாவிச்சு அவளுக்கு மூக்குத்தியை எடுத்து அது மிகச்சிறிய சிறந்த வழிபாடாக அவளை வந்து ஒரு சுமங்கலி பண்ண வர வச்சு அவங்களுக்கு வந்து பாத பூஜை எல்லாம் பண்ணி அவங்களுக்கு இந்த பொருளை கையில கொடுத்துட்டு அவள் வந்து எங்க அவ வந்து முழுசாக நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி, அதாவது கணவனை ஐக்கியமாக வாழும் ஒரு பெண்ணை கூப்பிட்டு அவளுக்கு எல்லாம் பண்ணி பூவு புடவை எல்லாம் கொடுத்து அவ மன திருப்தியாக போகும்போது அந்த மூக்குத்தியும் வச்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்க வீட்டில் விலகி இருந்த திருமண பந்தங்கள் எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இந்த அவிதா நவமி வந்து ரொம்ப விசேஷமானது. இது வந்து என்னன்னா பதிவிரதை மட்டும் இல்லாமல் உயர்ந்த அந்தஸ்து உயர்ந்த பதவி பெறவங்க வந்து பெண்ணை மதிக்கிறவங்க தான். இந்த வீட்டில் வந்து இந்த பெண்ணை மதிக்காத தன்மையினால அப்படியே டவுன் ஆயிருந்தாங்க. அதை வந்து இந்த மாதிரி அவிதா நவமியில நீங்க இந்த பூஜைகள் பண்ணும்போது உயர்ந்த பதவி அந்தஸ்து எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிரும்.
அம்மா, இதுல எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் இருக்கு. குறிப்பாவே இந்த மகாலய அமாவாசை திதிகள்னு செய்யும் போது நிறைய பேர் நம்ம பாக்குறோம், யாருக்காவது துணிமணிகள் எடுத்து கொடுக்குறாங்க. ஒண்ணு வீட்டுல வேலை செய்யறவங்க, இல்லைன்னா ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களுக்குன்ட்டு வந்து ஏதாவது ஒரு திதியிலையோ இல்ல அமாவாசை அன்னைக்கோ கூட துணி வந்து ஒரு புடவை ஒரு பிளவுஸ் பிட்டு வச்சு கொடுக்கறது, இல்ல ஒரு வேஷ்டி சட்டை ஒரு துண்டு வச்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது கொடுக்கறவங்களுக்கு என்ன பலன், வாங்குறவங்க வாங்கிக்கலாமா? ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு இந்த ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. அவங்களுடைய அந்த கர்ம வினைகள் போகிறதுக்காக கொடுக்குறாங்க, அவங்க கொடுக்கறத நம்ம வாங்கும்போது நமக்கு அந்த கர்ம வினைகள் ஒட்டிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் நிறைய பேருக்கு இருக்கு. கொடுக்கறவங்க கொடுக்கலாமா, வாங்குறவங்க வாங்கிக்கலாமா? இன்னொன்னு வந்து இந்த திதிகள்ல குறிப்பா நீங்க சொன்ன அந்த பதினாலு திதிகளையும் உணவு கொடுக்கறவங்க இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தருக்கு உணவு கொடுப்பாங்க. சில பேர் ஆபீஸ்ல யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து வாங்கி கொடுத்துருவாங்க, ஒரு முழு சாப்பாடோ இல்ல என்ன கேக்குறாங்களோ அதை வாங்கி கொடுத்துருவாங்க. அப்ப கொடுக்கறவங்களுக்கு நல்லதுதான் எப்படியுமே நீங்க சொல்லிட்டீங்க, வாங்கிக்கலாமா அப்படிங்கறதும் ஒரு கேள்வி இருக்கு.
கண்டிப்பாக. இப்போ வந்து ஒரு பொருள் இப்போ நீங்க அதாவது இப்போ புடவைகள் நிறைய ட்ரெஸ் வாங்கி கொடுக்குற பழக்கம் வந்து புரட்டாசில உண்டு.
ஆமா.
அது வந்து ஏன்னா சுக்கிரன் நீச்சம், அந்த சுக்கிரத்தை சுக்கிரன் நீச்சத்தை வந்து வளப்படுத்துறோம். ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் நீச்சம், அதனால புடவை ட்ரெஸ் எல்லாமே சுக்கிரன் காரகத்துவம். அதனால அதை வளப்படுத்துற தன்மைக்காக நம்ம அதை பண்றோம். அதனால அது வந்து நம்ம கொடுக்கறவங்களுக்கு நல்லதுதான், நம்ம வந்து அது வளமைப்படுத்துறோம்.
ம்
அது வாங்குறவங்க இப்போ நீங்க கொடுக்கிற பொருள் வந்து ரொம்ப பெரிய பணக்காரங்களுக்கு போகக்கூடாது. ஒரு ஏழைப்பட்ட மக்களுக்கு ஏழ்மையான நிலைக்குள்ளவங்களுக்கு போச்சுன்னா அவங்க அந்த ட்ரெஸ்ஸினுடைய மதிப்பு தெரியும். உங்க ட்ரெஸ்ஸை போடுவாங்க, அடிச்சு கிழிச்சிருவாங்க. அப்பங்கும்போது அவங்களுடைய karma அவங்க போட போட கழியும். ஒரு பெரிய ஒரு நிறைய புடவை வச்சிருக்கவங்க கிட்ட நீங்க அந்த புடவையை கொடுத்தீங்கன்னா அது போடவே மாட்டாங்க. அது ஒரு அவங்களுக்கு ஒரு கண்காட்சி பொருள் மாதிரி திரும்ப அது அவங்க வீட்டு பீரோக்குள்ள அடுக்கி வைக்கப்பட்ட ஒரு பொருளாக தான் உட்காந்துருக்கும். அப்ப அந்த உங்களுடைய karma வந்து அவங்க போட்டா தானே தீரும். போரா போடாத ஒரு விஷயத்தை அது எப்படி தீரும்? அதே மாதிரி அவங்க போடாமல் வச்சா யாருக்கு நஷ்டம்னா அவங்களுக்கு நஷ்டம். வாங்கினாங்க இல்லையா, வாங்கின அந்த போ என்னம்மா தோசை உண்டு, அதுதான் அவங்க போட்டுறணும், போட்டு அதை அழிச்சிடணும்.
வாங்குறாங்களுக்கு வாங்குறவங்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது. வாங்குறவங்களுக்கு தோஷம் எதுவும் கிடையாது. ஓ, போட்டுட்டா பிரச்சனை கிடையாது.
அந்த ட்ரெஸ் பிரச்சனைய அதை ஸ்டோர் பண்ணி மட்டும் வைக்க கூடாது.
ஆஹ்
இப்ப வாங்கினவங்க தான், அதனாலதான்
அதான் பயந்துகிட்டு நான் அவங்களுடைய கர்மவினை நம்மள தொத்திக்குமோன்னு பயந்துகிட்டு அதை போடாம இருந்திருக்கு.
இந்த போடாம இருக்கக்கூடாது.
ஆஹ்
அதை வந்து நம்ம போட்டுட்டோம்னா அதை போட்டு நம்ம அடிக்க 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 உங்களுக்கு உங்களுடைய தோஷங்கள் நேரும். அதாவது எப்பவுமே வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்து ஒரு ஒரு பொருள் வந்துச்சுன்னா அதை நீங்க வாங்கிக்கணும். அது வந்து உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அவங்க கையில ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கும். அவங்க கையில இருந்து ஒரு பொருள் கிடைக்கிறதே பெருசு. அப்ப அதை நம்ம எடுத்துக்கணும். அந்த எடுத்த பொருளை யூஸ் பண்ணாமல் வச்சா அது சேவிங்ஸ், அது ஒண்ணுமே ஆகாது, அது வேஸ்டாக போயிடும். அதே இதை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அது அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது.
ஓகே, அப்ப வந்து வாங்கிக்கலாம், தவறு இல்லை.
வாங்கிக்கலாம், ஆனா ப பயன்படுத்தியே ஆகணும்.
அப்ப உணவும் இதே மாதிரிதான், யாருக்கு பசிக்குதோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
இதுதான் கொடுக்கணும். பசி இல்லாதவங்களுக்கு கொடுத்தா அந்த உணவு வேஸ்ட் ஆச்சுன்னா அது உங்களுக்கு தோஷமாயிரும்.
ஆஹ் பசிக்கிறவங்களுக்கு பசிக்கிற நேரத்துல ஒரு வேளை உணவு.
பசி உணவு கொடு உணவு கொடுத்துறது. அதனாலதான் ஏழை எளியவர்களே பார்த்து பார்த்து கொடுங்க, உங்க கையால் கொடுங்க.
உம் உம் உம்
அவங்க வாங்கும் உணவு உங்களுடைய கண் பார்வையும் உங்க கையில் உள்ள வைப்ரேஷன் தான் அங்க முக்கியமாக முக்கியம். நீங்க கொடுக்கறவங்க வந்து வாங்கும் போது அவங்க உங்களை பார்க்கறது, நீங்க அவங்கள பார்க்கும் போதும் அது வந்து மிகப்பெரிய சக்தியை உருவாக்கும்.
உம் உம் என்ன மாதிரியான உணவுகள் கொடுக்கலாமா? ஏன்னா அமாவாசை திதி தர்ப்பணம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது எள்ளு சாதமும் தயிர் சாதமும் தான். ஆனா இந்த திதிகளை நீங்க கொண்டு போய் யாருக்காவது கொடுங்களேன், வாங்கவே மாட்டாங்க. குறிப்பா வந்து எள்ளு சாதம்னாலே வாங்குறதுக்கு நிறைய பேர் தயங்குறவங்க இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இந்த திதிகளை குறிப்பிட்ட அந்த பதினான்கு திதிகளையும் என்ன சாப்பாடு கொடுக்கலாம்?
எள்ளு வந்து தனிப்பட்ட முறையில் வாங்கினா தப்பு, எள்ளை வந்து எண்ணெயாக கொடுத்தாலும் வாங்குறது தப்பு.
ம்
இது அன்னத்துடன் சேர்ந்து வரும்போது அந்த எள்ளுக்கு தோஷம் கிடையாது.
ம் ம் ம்
அன்னம் வந்து ரொம்ப எல்லா நெகட்டிவும். அன்னபூர்ணி வந்து என்னன்னா கால சர்ப்ப தோஷத்தையே நீக்கக்கூடிய அவ்வளோ பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கி அவ்வளோ வலிமை கொடுத்தவள்.
வலிமையானவள்.
அவ்வளோ பெரிய அவள் வந்து ஒரு எள்ளுடைய தோஷத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பாளான்னா கண்டிப்பா கொடுக்க மாட்டா. அதனால அன்னபூர்ணியுடன் வரும் எள்ளுக்கு வந்து நீங்க பயந்துகிட்டு இருக்கிறது மிகப்பெரிய தவறு. அதனால எள்ளு வந்து எள்ளு சாதத்தை வாங்கலாம், தயிர் சாதம் வாங்கலாம், அதுக்கப்புறம் லெமன் சாதம் கொடுக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம், இதெல்லாமே கல்கண்டு சாதம், இதெல்லாமே தேங்காய் பூ சாதம், அந்த தேங்காய் பூ போட்டு போட்டு சாதம் போட அதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப ப பவர்ஃபுல்லானதுதான்.
ஓ, தேங்காய் போட்டு சாப்பிட்டா
நம்ம ஏன்னா இதுல வந்து துவரம் பருப்பு சாதம், பருப்பு சாதம், அதாவது பிஸ்மிலாபாத் சாம்பார் சாதம் அதெல்லாம் வேண்டாம்.
சாம்பார்
அதெல்லாம் வந்து அதுல பருப்பு போட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கு பூண்டு எல்லாமே போட வேண்டிய ஒரு.
போட வேண்டியிருக்கும்.
அதனால அந்த சாதத்தை இந்த புரட்டாசியில மற்ற சமையல கொடுங்க, ஆனா இந்த சமயத்துல அது தேவையில்லை. எல்லாம் வெறவன சாதங்களா கொடுக்கும்போது உங்களுக்கு விசேஷமாக இருக்கும்.
நிச்சயமா ஒரு வெரைட்டி ரைஸ் செய்துட்டு ஒரு நாலு பேருக்கு கூட ஏதாவது ஒரு இடத்துல இருந்து நம்ம வந்து கொடுக்கலாம்.
எடுத்து கொடு கொடுத்துட்டு போனா நல்லா இருக்கும்.
நிச்சயமா என் வீட்டுல இது நடக்க மாட்டேங்குது, அது நடக்க மாட்டேங்குது, karma வினை என்ன பண்ணோன்னே தெரியல, தீர மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க யாரா இருந்தாலும் கடந்த ஒரு மூன்று பதிவுகள்ல நாங்க வந்து ரொம்ப அழகா நம்மளுடைய ஜெயந்தி அம்மா சொல்லியிருக்காங்க, எந்தெந்த திதியில என்னென்ன செய்யலாம், கூடவே எந்தெந்த யோகங்கள்ல என்ன செய்யலாம், எந்த நாட்கள்ல வருது, யார் செய்யறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பிரச்சனைகள் இருக்கா? கட்டாயமா இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு அதற்கான பரிகாரங்களா இந்த திதிகளை எடுத்துக்கோங்க. அற்புதமான வாழ்க்கையும் அழகான செல்வங்களும் உங்களுக்காகவும் காத்துட்டு இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நம்ம புரட்டாசி மாதம்னா இந்த சில தகவல்கள்லாம் தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா அப்படியெல்லாம் இல்லப்பா, இந்தந்த நாட்கள்ல இதெல்லாம் செய்யறதுனால விசேஷமான அனுபவங்கள் உங்களுக்கும் கிடைக்குங்கிறத நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் ரொம்ப நன்றிமா.
நன்றிமா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.